Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குட்டி குட்டி கிச்சன் டிப்ஸ் தாங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க என்னென்ன டிப்ஸ்னு போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரையில் நமக்கு தெரியாமலே ஒரு சில நேரத்தில் நம்ம எண்ணெய் கொட்டிடுவோம். அந்த எண்ணெயை துணியை வச்சோ தண்ணி வச்சோ அப்படியே துடைக்காமல் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான மாவு, பவுட்ரு, கோல மாவு எதாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் போல் போட்டு இது போல் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் அந்த மாவு எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட்டான துணி வச்சு நம்ம இந்த மாவை தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு துணி வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது போல் சுத்தம் செய்யும்போது எண்ணெய் கொட்டிட்டுங்கிற டென்ஷனும் இருக்காது, இடமும் சுத்தமாகிடும், நமக்கு வேலையும் மிச்சம். இதை நான் க்ளீன் பண்ணிட்டேன். இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இட்லியை வைக்கும்போது ஒரு சில நேரத்தில் அதில் உள்ள தண்ணி வற்றி அடி பிடிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயினை போட்டு பாருங்கள். தண்ணி கொதிக்கும் போது அந்த காயினும் சேர்ந்து டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும். தண்ணி இல்லைனாக்கா அந்த சத்தம் அடங்கிடும். அப்போ நமக்கு இதில் தண்ணி இல்லைங்கன்னு நம்ம உணர்ந்துக்கலாம். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை சிங்க் அடப்பு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த ரெண்டு பொருள் மட்டுமே போதும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது ஹேர்பிக் தாங்க எடுத்திருக்கேன். ஹேர்பிக் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். டாய்லெட் சுத்தம் செய்ய லைசால் வேறு எந்த லிக்விட் பொருள் இருந்தாலும் சுத்தம் செய்கிறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்குங்க. இதை ஹேர்பிக்கை கொஞ்சம் போல் சிங்கில் சேர்த்துட்டேன். இது கூட பேக்கிங் சோடா ஒரு பத்து ரூபாய்க்கு நம்ம கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. அந்த பேக்கிங் சோடாவை இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்க்கும்போது நல்லா பொங்கி வரும். இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். இதில் உடனே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது மேலேயே இன்னும் கொஞ்சம் கூட ஹேர்பிக்கை ஊற்றி நம்ம அப்படியே இதை விட்டுறலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சுத்தம் செய்யலாம். இதை சேர்த்து சுத்தம் செய்யும் போது சிங்கில் உள்ள அடப்பெல்லாம் கண்டிப்பாக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திரும்பி பார்க்கலாம். அதில் போட்டிருந்த ஹேர்பிக்கு அதுக்கப்புறம் சேர்த்துருந்த பேக்கிங் சோடா ரெண்டுமே சேர்த்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் சிங்கு கழுவுற ப்ரெஷர் இருந்தால் அதை வச்சு தேய்ச்சி கழுவிக்குங்க. இல்லைனா இந்த மாதிரி தேங்காய் நார் எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இது எல்லாமே பைப்பு வழியாக போய் சேர்ந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுடு தண்ணி சேர்த்து நம்ம ஊற்றணும். கொஞ்சம் சுடு தண்ணி வெது வெதுப்பாக கொதிக்க வச்சு ஊற்றிக்கிங்க. இரும்பு பைப்பாக இருந்தால் நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். பிளாஸ்டிக் பைப்பாக இருந்தால் மீடியமான சூட்டிலேயே தண்ணியை வச்சு நீங்கள் ஊற்றிக்குங்க. இல்லைனாக்கா பைப் வந்து நமக்கு மெல்ட் ஆகிடும்.
சுடுதண்ணி காய வச்சு ஊற்றும்போது கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அடைப்பு கூட சுத்தமாக நமக்கு கிளியர் ஆகிடும். பைப்போட பெண்டில் இருக்கிற அந்த அசடு கூட நமக்கு அடிச்சுக்கிட்டு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம என்ன தான் சிங்கை சுத்தம் செஞ்சு வச்சாலும் அதில் ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் குட்டி குட்டி பூச்சி கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கல்லுப்பு தாங்க எடுத்திருக்கேன். கல்லுப்பு எடுத்து அந்த சிங்கோட ஹோல்ஸில் போட்டுக்குங்க. அது கூட மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி கொஞ்சம் கனமாகவே போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தேங்காய் சிரட்டையை இது மேலே வச்சு மூடி விட்டுடலாங்க. இரவில் இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம மூடி வைக்கும்போது குட்டி குட்டி பூச்சி கரப்பாம்பூச்சி சிங்கு ஓட்ட வழியாக வெளியும் வராது. இதில் இருக்கிற துர்நாற்றமும் நமக்கு வீசாது. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.